மதுரை மாநகர் அனுப்பம்பாடியில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி விசேஷ அலங்காரத்தில் எழுந்தருளிய ஆஞ்சநேய சுவாமியை பக்தர்கள் ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். மதுரை அனுப்பம்பாடியில் அமையப்பெற்றுள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஹனுமன் ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவை முன்னிட்டு அதிகாலையில் கோவிலில் விசேஷ ஹோமங்கள் நடத்தப்பட்டு ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமிக்கு விசேஷமான திருமஞ்சனம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. விசேஷ அலங்காரத்தில் அருள்பாலித்திருந்த ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சுவாமியை ஏராளமானோர் தரிசனம் செய்தனர். மேலும் தங்கள் குடும்பத்தினரின் பெயர், நட்சத்திரம், ராசியை பதிவு செய்து சிறப்பு அர்ச்சனையும் செய்து கொண்டனர். குடும்பத்துடன் பக்தர்கள் வழிபாடு நடத்தி ஆஞ்சநேயர் அருளை பெற்றனர்.
தோ தர்மாணி தாரயன் விஷ்ணோ கர்மாணி பஷ்யத யதா.